Hi friends, welcome to Rosyjohn vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இருந்துகிட்டே எப்படி வந்து நம்ம பணத்தை சேமிக்கலாம் அப்படின்ற ஒரு 15 டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். இது ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குடும்ப பெண்கள் வந்து வீட்டில் இருந்து சில சில சின்ன சேவிங்ஸ் பண்ணாலே போதும், கண்டிப்பாக வந்து அது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஒரு நாளைக்கு நமக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இது சின்ன விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்காம அதையும் வந்து நம்ம ஒரு சேவிங்ஸாக எடுத்து பண்ணோம் அப்படின்னாலே அதுலேருந்து நம்ம நிறையவே சேவ் பண்ணலாம். இந்த வீடியோவில் அந்த மாதிரி தான் வந்து ஒரு 15 டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து மந்த்லி வந்து உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து மந்த்லி பட்ஜெட்டை வந்து கண்டிப்பாக அலோகேட் பண்ணணும். நீங்கள் வந்து சேலரி வாங்குறீங்களோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு வந்து மந்த்லி எவ்வளோ கையில் வரும், அதில் வந்து நீங்கள் என்னென்ன செலவு பண்ண போகிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக வந்து நீங்கள் பட்டியல் போட்டு தான் செலவு பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களால் வீண் செலவை தவிர்க்க முடியும். அடுத்த பாயிண்ட் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வாரத்துக்கு என்ன சமைக்கிறீங்களோ அதை வந்து ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான காயை மட்டும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களால் வந்து மிச்சம் பண்ண முடியும். தேவையில்லாமல் நிறைய காய் வாங்குறதை அவாய்ட் பண்ணலாம். அடுத்த பாயிண்ட் வந்து நம்ம எப்பயுமே வந்து சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி கடைக்கு எங்கே போனாலுமே கண்டிப்பாக வந்து லிஸ்ட்டோடு போகணும் அப்படின்னா தான் நம்ம வந்து அதுக்கு தேவையான பொருள் மட்டும் வாங்குவோம். நிறைய பொருட்கள் வாங்கி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஃபோர்த்து பாயிண்ட் என்னென்னா, நம்ம வந்து என்றைக்குமே வந்து சாப்பாடு மிச்சமாகாமல் சமைக்க முடியாது. என்றைக்காவது ஒரு நாள் வந்து சாப்பாடு மிச்சம் ஆக தான் செய்யும். அதை வந்து நம்ம எப்படி வந்து ஈஸியாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கணும். பழைய சாப்பாடை வந்து நம்ம அடுத்த நாள் யூஸ் பண்ணக்கூடாது. பட் அன்றைக்கே வந்து நம்ம காலையில் சமைக்கிறது வந்து நைட் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு என்ன மெத்தடு அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணி அதை கண்டிப்பாக வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். வீட்டிலே வந்து சில காய்கறிகளை வந்து நம்ம வளர்க்க ட்ரை பண்ணலாம். தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக நம்ம யூஸ் பண்ணோம் வளர்த்தோம் அப்படின்னா அதுவும் வந்து நமக்கு வந்து ரொம்பவே நல்ல சேவிங்ஸை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இந்த காய்கறிகளை நம்ம சமைச்சு சாப்பிடும் போது நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஸோ அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மசாலா தூள், குழம்பு சாம்பார் பொடி, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 2 மாதத்துக்கு வந்து அது யூஸ் ஆகும். கடையில் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம வாங்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம். அடுத்து வந்து மளிகை பொருள் வந்து வாங்கும் போது சில பொருட்களை வந்து நம்ம பல்காக வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ரொம்பவே ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம வந்து குறிப்பிட்ட பொருளை வந்து பல்காக வந்து கெட்டு போகாத அளவுக்கு நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சில பொருட்கள் வாங்கும் போது வந்து நிறைய டப்பா இந்த மாதிரி நிறைய திங்ஸ் கிடைக்கும். அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து சில பல திங்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதனால வந்து அந்த பொருளை நம்ம கடையில் கொடுத்து வாங்குகிற காசோட செலவை நம்ம மிச்சப்படுத்தலாம். வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மந்த்லி ஒரு டைம் வந்து நமக்கு ஆசை அப்படின்னா நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். பட் எப்பயுமே வந்து வெளியில் வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு இது ஹெல்த்தியும் கூட, கண்டிப்பாக வந்து அதோட காசை வந்து நம்ம மிச்சம் பண்ணலாம்.
அடுத்த பாயிண்ட் வந்து வீட்டில் கண்டிப்பாக கரண்ட்டு, கேஸு, தண்ணி இதெல்லாம் வந்து பார்த்து தான் செலவு பண்ணணும். ஸோ இதில் தான் வந்து நமக்கு காசு வந்து அதிகமாக கன்சியூம் ஆகிறதுனால இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் வந்து நம்ம மிச்சப்படுத்தி நம்ம எப்படி சேமிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து கற்றுக்கணும். இது எல்லாத்துக்குமே வந்து நான் செப்பரேட்டாக இனிமேல் வீடியோஸ் போடுறேன். ஸோ இந்த விஷயத்துலையும் வந்து கண்டிப்பாக நமக்கு சிக்கனம் வந்து தேவையான ஒரு விஷயம். அடுத்து வந்து பொருள் வந்து நம்ம டிமார்ட் அல்லது வந்து சில மளிகை கடையில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா சம்டைம் வந்து ஆஃபர், டிஸ்கவுண்ட் அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. 1லேருந்து 10 தேதி அந்த மாதிரி. அந்த டைம் நம்ம போய் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்கும். ஸோ அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம் நமக்கு அதிகமாக செலவாகிறது எதுனா ஷாம்பு, சோப்பு, டிட்டர்ஜென்ட்ஸ் இதெல்லாம் தான் வந்து நமக்கு அதிகமாக செலவாகும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து குட்டி குட்டி பேக்கெட்டில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கை வரும். நம்ம வந்து இதெல்லாம் பெரிய பாட்டிலில் வாங்கினோம்னா நமக்கு அளவே தெரியாமல் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 13 பாயிண்ட் வந்து எப்பயுமே வந்து ஒரு பொருள் வந்து நீங்கள் புதுசாக வாங்கணும் அப்படின்னா இந்த பொருள் தேவையா, நமக்கு வந்து இது யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா கண்டிப்பாக வாங்குங்க. ஃபஸ்ட்டே வந்து வாங்கணும்னு டிசைட் பண்ணாதீங்க. எப்பயுமே வந்து ஒரு சின்ன தொகையை வந்து நம்ம சேமிக்கிறது வந்து நமக்கு என்றைக்காவது ஒரு நாள் ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து செலவு போக ஒரு 10 ரூபா, 20 ரூபா அந்த மாதிரி சேஞ்சஸ் கிடச்சிதுன்னா அதை வந்து நீங்கள் உண்டியலில் சேமித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர்த்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் செய்கிற செலவெல்லாம் தவிர்த்து கண்டிப்பாக வந்து ஒரு மாதத்தில் ஒரு 300 ரூபா, 400 ரூபா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சேவிங்ஸ்க்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து உங்களோட எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் இந்த 15 பாயிண்ட்டும் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன டிப்ஸ்னாலும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதோட பெனிஃபிட் உங்களுக்கு தெரியும். Thank you friends.